நீங்கள் துவைக்கிற துணியில் இந்த பவுடரை மட்டும் போட்டு பாருங்கள், எவ்வளோ கரையாக இருந்தாலும் கை வலிக்காமல் நீங்கள் துவைச்சி எடுத்துடலாம். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். லைட்டர் தான் எடுத்திருக்கேன். நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் க்ளீன் பண்ணுவோம். பட் ஆனால் இந்த லைட்டரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு மறந்துடுவோம். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதுக்கு லைட்டாக இந்த மாதிரி பேக்கிங் சோடாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கீழே அடியில் ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுட்டு மேலே நியூஸ் பேப்பர் வச்சு நீங்கள் ஸ்க்ரப் பண்ணாலே போதும். ஸோ அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு அழுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ நிறைய பேர் லைட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பற்ற வச்சா நெருப்பு வந்து சரியாக வராது. அது என்ன ரீசன் சொல்லிட்டு நான் லாஸ்ட் வீடியோவில் அந்த டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி க்ளீன் பண்ணாலே போதும். நீங்கள் இதுக்காக சோப்பு போட்டு துணியை வச்சு துடைக்கணுன்ற அவசியமே இல்லை. இந்த பேக்கிங் சோடாவை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு நியூஸ் பேப்பரை வச்சு இந்த மாதிரி தொடச்சாலே போதும். ஸோ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போவும் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ மட்டும் ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு மேலே வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சோப் வந்து யூஸ் பண்ணுவோம். அது பாக்ஸை வந்து தூக்கி போடுவோம். தூக்கி போடாதீங்க, நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்கமிங் வீடியோஸில் நான் ஒரு ஒரு டிப்பாக வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். ஃபஸ்ட்டு வந்து இங்கே நம்ம சாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம குழந்தைங்க டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய சாக்ஸ் ஓகே. எங்கேயாவது வெளியே போகும்போது யூஸ் பண்ணுற சாக்ஸ்லாம் நம்ம அப்படியே வந்து வச்சுருவோம். சில சமயம் வந்து அது என்ன தான் வாஷ் பண்ணாலும் அதுலேருந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ரேராக எடுத்து யூஸ் பண்ணுறதுனால. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாக்ஸு, கர்ச்சீஃப் அதெல்லாம் வந்து இந்த மாதிரி சோப் பாக்ஸில் போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது அப்படி ஒரு வாசனை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும். நம்ம சாக்ஸ் பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஃபோல்ட் பண்ணிவிட்டு எங்கேயாவது மிஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு மிஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இல்லை. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது கூட இந்த மாதிரி வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பாக்ஸை வந்து நீங்கள் இப்படி கூட ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சோப் பாக்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து அப்கமிங் வீடியோஸில் நான் ஷேர் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் வார்ட்ரோப்லேயோ ஷெல்ஃப்லேயோ நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். தேங்காய் தான் எடுத்திருக்கேன். நம்ம தேங்காய் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். அதை வந்து ஒரு ட்ரையான கிளாத்து இல்லை டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு லைட்டாக உப்பை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஃபுல்லாக வந்து தடவி விடுங்க. இந்த மாதிரி தடவி விடும்போது அந்த மேலே லேயர்லலாம் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆகாது. அதுக்கப்புறம் ஒரு கவரில் இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள். நீங்கள் எடுத்து நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுற வரைக்கும் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம சிங்க்கில் நைட் டைமில் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் இந்த டிப்பை வந்து வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அந்த சிங்கோட ஹோல்ஸில் வந்து லைட்டாக இந்த மாதிரி பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை வந்து ஊற்றி விடுங்க. இந்த மாதிரி ஊற்றி விடும்போது அந்த சிங்க் பைப் லைனில் பிளாக்கேஜ் இருந்துச்சுன்னா கிளியர் ஆகும். அதே மாதிரி எந்த ஒரு கரப்பாம்பூச்சியோ பல்லியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வராமல் கிளியராக இருக்கும். இது பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா அதோட மவுத் பார்ட் மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற கடாய் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற கடாயை வந்து நம்ம என்ன தான் சோப் போட்டு வாஷ் பண்ணாலுமே இந்த மெத்தடில் நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த மெத்தடில் வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் டீப் க்ளீன் பண்ணாதான் அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். பட் அதுக்குள்ளே எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி வைங்க. ஸோ அதுக்கு கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுற டிஷ்வாஷ் லிக்விட், லெமன் இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் சேர்க்கல. இது கூடயே வந்து நல்லா இந்த கடாய் முழுகிற அளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து கேஸில் பற்ற வச்சு நல்லா வந்து கொதிக்கணும். நல்லா கொதித்து சூடானதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து ஒரு 10 நிமிஷம் அந்த கடாயில் அப்படியே விடுங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய கிருமி பாக்டீரியாலாம் அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை ஊற்றிடுங்க. லைட்டாக சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, பார்த்து வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணுங்கள். இப்போ நல்லா சூடு லைட்டாக ஆறிரும். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கையை வச்சு பிடிச்சி தேய்ச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது துணி வச்சு கூட நீங்கள் வந்து தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கடாய் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கும் பிரைட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய அழுக்கு பாக்டீரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிடும். ஸோ உங்களை பார்க்குறதுக்கு வெள்ளையாக இருக்குது. நான் இப்போ ஸ்க்ரப் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள், அந்த கடாயில் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு. அந்த தண்ணியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், கருப்பு கலரில் இருக்கும். அப்போ நம்ம சமைக்கும் போது இதில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்கும் வந்து நம்ம வயிற்றுல தான் போகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற கடாயை வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லை 15 டேஸ் ஒன்ஸ் அது இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணிட்டு வரும்போது ரொம்பவே ஹைஜெனிக்காக இருக்கும். அதே சமயத்தில் பார்க்குறதுக்கு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா புதுசு மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து பாருங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டேன். ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இதை வந்து கீழே ஊற்றிட்டு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஆனாலும் உங்களுக்கு நீங்கள் திருப்பி தேய்க்க தேய்க்க உங்களுக்கு வரும் அழுக்கு. ஒரு 2லேருந்து 3 வாட்டி இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஸோ இந்த தண்ணியை வந்து நான் கீழே ஊற்றிக்கிறேன்.
இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நான் திருப்பி உங்களுக்கு ஸ்க்ரப் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு தான் இருக்கும். பட் ஆனாலுமே அங்கங்கே அந்த பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா லைன்ஸு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு தான். ஸோ திருப்பி வந்து நான் ஸ்க்ரப் பண்ணி தேய்க்கிறேன். ஸோ நான் ஃபாஸ்ட் கூட பண்ணல, உங்களுக்கு ஸ்லோவாக தான் காமிச்சிருக்கேன். ஸோ பார்க்கும்போதே தெரியுதா உங்களுக்கு அந்த தண்ணியில் வந்து பாருங்கள். ஸோ கலர் வந்து பிளாக்காக வருது பார்த்தீங்களா. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த கடாயில் வந்து அழுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம 2-3 வாட்டி வந்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது சுத்தமாக வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வந்து கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற ப்ரெஷ்ஷஸ், டூத் ப்ரெஷ்ஷஸில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதே சமயத்தில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே ஹைஜெனிக்காக இருக்கும். அதே மாதிரி அதோட பிரிஸ்டல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும் இல்லையா, அது வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக ஃபிட்டாக வர்றதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ப்ரெஷ் ஆப்போசிட் சைடில் வச்சு விடுங்க. ஸோ ஒரு ப்ரெஷ்ஷோட இன்னொரு ப்ரெஷ் வந்து டச் ஆகக்கூடாது, அதுக்காக. ஸோ கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அதில் விட்டுட்டு இந்த மாதிரி வந்து அதோட பிரிஸ்டல்ஸை வந்து பண்ணி விடுங்க. ஸோ அப்போ உங்களுக்கு நல்லா வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா, ஃபங்கஸ் இருந்துச்சுன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி பண்ணி யூஸ் பண்ணும்போது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைஜீனிக்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் நீங்கள் யூஸ் பண்ணுற சர்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை டிட்டர்ஜென்ட் லிக்விடாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. நான் இங்கே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம பேக்கிங் சோடா தான் சேர்த்துக்க போகிறோம். இந்த பேக்கிங் சோடா நம்ம சேர்த்து நம்ம துவைக்கிற துணியில் வந்து போடும்போது உங்கள் துணி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் அந்த அழுக்கெல்லாம் எடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய வைரஸ், ஃபங்கஸ், பாக்டீரியா எல்லாம் வந்து இறந்து போயிடும். உங்களுக்கு நீங்கள் கையில் துவைக்கிறதா இருந்தால் கூட இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப கை வலிக்க துவைக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி சர்ஃபில் பேக்கிங் சோடா கலந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஊற வச்சுட்டு கையை வச்சு லைட்டாக வந்து வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும். துணி நல்லா வந்து உங்களுக்கு பளிச்சுன்னு மாறிடும். துணியிலலாம் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல்லும் எடுத்துரும். ஸோ இந்த பெட்ஷீட்டை வந்து பாருங்கள், நம்ம பெட்ஷீட் துவைக்கிறதா ரொம்ப கஷ்டமான வேலை. அந்த பெட்ஷீட்டே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு மாற்றி கொடுத்துருச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்சிங்.